Kottivakkam Guna என்கின்ற அலைஸ் குணாசேகர் நேற்று மாலை வந்து அவருடைய நண்பரோட அடையாறு இந்திரா நகர் பெட்ரோல் பங்க் கிட்ட நடந்து போயிட்டு இருக்குள்ள 7 பேர் கொண்ட கும்பல் வந்து வழிமறிச்சு சரமாரியா வெட்டி அவர் சம்பவ இடத்துல படுகொலை செய்து, திருவான்மியூர் பகுதியை சேர்ந்த குட்டி, நீலாங்கரையை சேர்ந்த ரோஹித், நாங்கள் எல்லாரும் தான் குணாவை ஃபாலோ பண்ணி போட்டோம். பழிக்கு பழியாக தான் அவரை வந்து கொலை செஞ்சோம்.
அடையாறுன்றது பார்த்தீங்கன்னா மக்கள் கூடி இருக்கிற ஒரு இடம். ஒரு 6, 6:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 பேர் துரத்தி துரத்தி வெட்டியிருக்காங்க சார்.
இத்தனை தேதி இன்னைக்கு உங்களை போடுறதுன்னு முடிவெடுத்து கூலிப்படை இறங்குனாக்க எந்த வகையிலையும் ஸ்டாப் ஆகாது. உங்களுக்கு மட்டும் தெரியாது இன்னைக்கு உங்க டெத்து டேட் இன்னைக்கு தான். துரத்தி வெட்டுறதுன்னா ஒரு வெட்டுக்கு பிறகு நீங்க ஓடுறதெல்லாம் சும்மா இல்லை. எவ்வளோ எவ்வளோ பெரிய ஜாம்போனே பார்த்தாச்சு. ஒரு வெட்டாகி உங்க உடம்புல இருந்து பிளட்டு ஊற்ற ஆரம்பிச்சுட்டாலே நீங்க ஓட ஓட இன்னும் வேகமாக ஊற்ற ஆரம்பிச்சிருந்தாங்க. ரெண்டாவது, திடுதிடுன்னு ஒருத்தனை விரட்டி வெட்டக்கூடியெல்லாம் பப்ளிக்கெல்லாம் மடக்கி பிடிக்கிறது இல்லை. அந்த தைரியம் வந்து வெட்டுறவங்களுக்கு அதிகம்.
இப்போ இந்த கேஸுமே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அருகாமையில தான் சார் இந்த சம்பவம்.
ஆமாம், அது ஒன்றுமே பண்ண முடியாது. போலீஸ்காரங்களே வாசல்னாலும் உள்ளதான் போய் நிற்பாங்க. என்ன பண்ண முடியும்?
என்ன சார் சொல்றீங்க?
நீங்கள் என்ன சினிமா நினச்சிக்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்குறேன்.
காவல்துறை தடுக்க மாட்டாங்க
இங்கே லைஃப் போகிறது லைஃப் வர்றதுங்கிறதெல்லாம் இந்த இதில் கிடையாது. தலைநகரம் கொலைநகரத்தில் இந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. கொலைநகரத்தில் ஒரே தியரி தான், என்னை வெட்டிட்டு நீ உயிரோட இருக்கியா பார்த்துடலாம். அதுதான். இவருடைய மகள் வந்து அந்த பகுதியை சார்ந்த ஒரு இளைஞனை காதலிச்சிருக்காங்க. அந்த இளைஞனுக்கு ஆதரவாக கௌதம்னு சொல்லி அட்வொகேட் ஒருத்தர் இருந்திருக்காரு. அது வந்து குணாவுக்கு வந்து கோவத்தை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. கடந்த ஆண்டு ஜூன் 11ஆம் தேதி ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருந்திருக்காரு யார், கௌதம் அட்வொகேட். அவரை வந்து ஒரு கும்பல் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யுது. அதில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் குணா என்கின்ற குணசேகர். அவர் மீது ஒரு கொலை வழக்கு உட்பட 4 வழக்குகள் நிலுவையில் இருக்கு.
சார். ஒரு வருஷம் கழிச்சு இப்பதான் பெயிலில் வந்திருக்காரு. பெயிலில் வந்தோடனே போட்டிருக்காங்களே
கொலைப்பழிங்கிறது அவ்வளோ மோசமானது தம்பி. எங்கே இருந்தாலும் ஊழ்வினை சுற்றி இருந்து அடிக்கும். நம்ம யாரையும் தண்டிக்க வேண்டியதில்லை. நிறைய வழக்குகளை பார்த்துருக்கேன். தன்னைத்தானே ஓரிரு ஆண்டுகளுக்குள்ளே அதுக்கான விடைகள்லாம் கிடைச்சிருக்கு.
சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம சென்னை அடையாறில் பார்த்தீங்கன்னா இந்த kottivaakkam guna என்ற ஒரு பிரபல ரவுடியை பார்த்தீங்கன்னா நேற்று சாயங்காலம் வந்து ஓட ஓட வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க சார். இப்போ போலீஸார் வந்து விசாரிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி போன வருஷம் ஒரு கௌதம்ன்ற ஒரு அட்வொகேட்டை இவர் கொலை பண்ணனால இப்போ இவர் ஜாமீனில் வெளியே வந்திருக்க சொல்ல இவரையும் வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை பற்றி சொல்லுங்க சார் ரொம்ப டீட்டெயிலாக. ஏன்னா பழிக்கு பழி வாங்கியிருக்காங்க இல்லையா?
kottivaakkam guna என்கின்ற அலைஸ் குணாசேகர், வயசு 45, kottivakam பகுதியை சார்ந்தவர் தான். அந்த பகுதியில் கொஞ்சம் பேர் சொன்னால் தெரிகிற அளவுக்கு வாழ்ந்து வந்திருக்கிறாரு. இவருடைய மகள் வந்து அந்த பகுதியை சார்ந்த ஒரு இளைஞனை காதலிச்சிருக்காங்க. அதுக்கு அந்த அந்த இளைஞனுக்கு ஆதரவாக கௌதம்னு சொல்லி அட்வொகேட் ஒருத்தர் நின்றுருக்காரு. அவரும் சிறு வயசு பையன்தான். இந்த லவ் மேரேஜுக்கு வந்து அசம்பிளராக பண்ணணுங்கிறதுல தீவிரமாக இருந்திருக்காரு. சில நேரங்களில் காவல் நிலையங்களில் கூட அந்த பையனுக்கு ஆதரவாக ஆஜராகி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்காக வேண்டி பேச்சுவார்த்தையில் நடத்தியிருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் சேம் ஒரே லவ் பண்ணியிருக்காங்க. யார், குணசேகரோட மகளும் அந்த பையனும். அது வந்து குணாவுக்கு வந்து கோவத்தை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. பல முறை அந்த வக்கீல் வந்து எச்சரித்திருக்காரு, நீ வந்து தேவையில்லாத இந்த விஷயத்தை இன்டர்ஃபயர் ஆகாத அப்படின்னு சொல்லி. அவர் சொல்லிருக்காரு, அவன் கிளைண்ட்டு, அவங்க லவ் பண்ணுறாங்க, நான் என் வேலையை பார்க்குறேங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளே போயிருக்கு. கடந்த ஆண்டு ஜூன் 11ஆம் தேதி திருவான்மியூர் பக்கம் உள்ள திருவள்ளூர் சாலையில் ஒரு ஏடிஎம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸோடு பேசிகிட்டு இருந்திருக்காரு யார், கௌதம் அட்வொகேட். அவரை வந்து ஒரு கும்பல் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யுது. அதில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் குணா என்கின்ற குணசேகர். யார், kottivaakkam guna தான். அவர் மீது ஒரு கொலை வழக்கு உட்பட 4 வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அவரை சிறையில் அடைக்கிறாங்க.
சமீபத்தில் அந்த வழக்கில் வந்து A1 Gunasekar பேர் சேர்க்கப்படுது. சமீபத்தில் பெயிலில் வந்தார். அந்த வழக்கறிஞர் எங்கே ஒரு வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருவான்மியூர் ஔவை நகரில் உள்ளவர் தான் கௌதம். குணசேகரன் நேற்று மாலை வந்து அவருடைய நண்பரோட அடையாறு இந்திரா நகர் பெட்ரோல் பங்க் கிட்ட நடந்து போயிட்டு இருக்குள்ள ஒரு 6 பேர் கொண்ட 7 பேர் கொண்ட கும்பல் வந்து வழிமறித்து சரமாரியாக வெட்டி ஒரு சம்பவ இடத்துல படுகொலை செய்து அப்புறம் அவங்க குடும்பத்தில் வந்து ஒரே பயங்கர கூட்டம் கூடிடுச்சு. அப்போ அடையாறு PS வந்து அந்த பாடியை எடுத்து உடற்கூறாய்வுக்காண்டி ராயப்பேட்டை GH அனுப்பியிருக்காங்க. இந்த வழக்கில் முதல் கட்டமாக கைது செய்யப்பட்டிருக்கிறவர் பார்த்தீங்கன்னா தனுஷ் அப்படின்றவரை கைது பண்ணுறாங்க. அவரும் திருவான்மியூர் பகுதியை சேர்ந்தவர் தான். அவர்கிட்ட நடத்திய முதல் கட்ட விசாரணையில் திருவான்மியூர் பகுதியை சேர்ந்த குட்டி, நீலாங்கரையை சேர்ந்த ரோஹித், நாங்கள் எல்லோரும் தான் ஃபாலோ பண்ணி குணாவை ஃபாலோ பண்ணி போட்டோம். நாங்கள் வந்து வக்கீல் கௌதமுடைய மர்டருக்கு ரெட்டிகுஷன் பழிக்கு பழியாக தான் அவரை வந்து கொலை செஞ்சோம். இப்போ தான் பெயிலில் வந்திருக்காரு. யார்? gunaa என்கின்ற குணசேகர். போன ஜூன் மாதம் 11ஆம் தேதினா ஆல்மோஸ்ட் 1 இயர் பக்கம் குண்டா சண்டை அதெல்லாம் முடிச்சு இப்போ தான் வெளில வந்திருப்பாங்க. வந்தோடனே இவங்க வந்து படுகொலை செஞ்சுருக்காங்க கும்பல். இந்த முதல் கட்ட விசாரணை கௌதமோட கொலைக்கு பழிக்கு பழி தான் சொல்லியிருக்காங்க. இது போக அந்த அந்த மகள் காதலித்த காதலர் வகையில் எதுவும் படுகொலை செய்யப்பட்டார்களா, இல்லை மற்ற வழக்குகளில் உள்ளவங்களை எதுவும் படுகொலை செய்யப்பட்டார்களா அப்படின்றதெல்லாம் ரெண்டாம் கட்ட விசாரணையில் தெரியும். முதல் கட்டம் கௌதம் அட்வொகேட்டோட மர்டருக்கு பழிக்கு பழியாக இந்த கொலை நடந்திருக்குங்கிறது தான் முதல் கட்ட விசாரணையில் தெரிய வருகிறது.
ஏன்னா அடையாறுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் கூடியிருக்கிற ஒரு இடம் தான் சார். அங்கே வந்து போயிட்டு ஒரு 6, 6:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 பேர் துரத்தி துரத்தி வெட்டியிருக்காங்க சார் அவரு.
அதாவது நான் இது உங்கள்கிட்ட பல பல முறை பல கிரைமில் சொல்லியிருக்கேன். இத்தனாம் தேதி இன்றைக்கி உங்களை போடுறதுன்னு முடிவெடுத்து கூலிப்படை இறங்குனாக்கா அதை நிப்பாட்டவே முடியாது. எந்த வகையிலையும் ஸ்டாப் ஆகாது. அதாவது உங்களுக்கு மட்டும் தெரியாது இன்றைக்கி உங்கள் டெத்து டேட்டு இன்றைக்கி தான், அந்த அவங்களுக்கு தெரியும் இன்றைக்கி தான் உங்கள் டெத்து டேட்டு. அது ஈகிள் மாரி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ லேப்ஸ் ஆகுறீங்க, லேக் ஆகுறீங்களோ கண்டிப்பாக அடி மர்டர் ஆகிடும். துரத்தி வெட்டுறதுன்னா ஒரு வெட்டுக்கு பிறகு நீங்கள் ஓடுறதெல்லாம் சும்மா தம்பி, அதெல்லாம் சும்மா எல்லாம் சொல்லுவாங்க வார்த்தைக்கெல்லாம். எவ்வளோ எவ்வளோ பெரிய ஜாம்போனே பார்த்தாச்சு. ஒரு வெட்டாகி உங்கள் உடம்புலேருந்து பிளட்டு ஊற்ற ஆரம்பிச்சிட்டனால நீங்கள் ஓட ஓட இன்னும் வேகமாக ஊற்ற ஆரம்பிச்சிடும். தர தர தரன்னு நீங்கள் ரன்னிங்கெல்லாம் பண்ண முடியாது. ரெண்டாவது திடு திடுன்னு ஒருத்தனை விரட்டி வெட்டக்கூடியெல்லாம் பப்ளிக்கெல்லாம் மடக்கி பிடிக்கிறது இல்லை. அந்த தைரியம் வந்து வெட்டுறவங்களுக்கு அதிகம். இப்போ இது வந்து குணசேகர் மேலே அவர் மேலே ஒரு கொலை வழக்கு இருக்குது. அது கொலை வழக்கு பதிலுக்கு பதில் வெட்டியிருக்காங்க. அதை பற்றி நான் பேச வரல. சரி, அது அது ரெட்டால் விஷயம், அது அவங்களுக்குள்ளே தான் முடிவு எடுத்துக்கணும்.
இவர் கூடயும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க சார் குணசீலன் அவர்.
யார் இருந்தாலுமே பூந்து ஒருத்தவங்களை வெட்டக்குள்ளே என்ன நடக்குதுன்னே புரியாது. நான் கண்ணெதிர ஒரு மர்டர் பார்த்தேன் தம்பி. நான் என்னுடைய வயசில் அந்த மாதிரி யார் யாருக்கு அந்த வாய்ப்புகள், அதாவது அது ஒரு தவறான வாய்ப்பு அது. ஆனால் எனக்கு ரொம்ப கிட்டிச்சது. நான் அந்த மர்டரை கண்ணெதிர பார்த்தேன். நானும் ஒரு கடையில் பர்ச்சேசிங் நின்றுட்டு இருக்கேன். இன்னொரு அந்த கடையில் உள்ள பையன் வந்து வெட்டுறாங்க தம்பி, 4-5 பேர். எனக்கும் அந்த மர்டர் நடந்த இடத்துக்கும் ஒரு எப்படி சொல்லலாம், இப்போ நம்ம ஆஃபீஸ் என்ட்ரன்ஸ் தூரம் வச்சுக்கலாமா அப்படி வச்சுக்கோங்க. அந்த வாழைத்தண்டு பார்த்துருக்கீங்களா? அந்த வாழைத்தண்டு இருக்குல்ல, வாழைத்தண்டு எப்படி எப்படி வீசினா எப்படி தெரியும், அந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. அப்படியே கூட்டம் அப்படியே பலிங்க மாதிரி செதறி ஓடுனுச்சு. செதறி ஓடக்குள்ள நமக்கு ஒன்றுமே புரியலை என்ன நடக்குதுன்னு. பார்த்தா அப்புறமா அந்த அவங்க அத்தனை பேருமே வந்து வெளியே வந்து பைக் எடுத்துகிட்டு போனாங்க தம்பி. யாருமே கிட்டக்க போகல.
என்ன நடந்ததுன்னே தெரியல. அடுத்தது அப்படியே அந்த கூட்டம் ஓடி போய் அப்படியே பிளாப்பழத்தில் லீவு இந்த மர்டரான இடத்துல போய் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே எல்லாம் நவராக தான் ஆரம்பித்தாங்க. இது என்னுடைய ஒரு 20வது வயசில் 22வது வயசில் இந்த அனுபவம் எனக்கு. இவர் குணா வந்து குணா என்கின்ற குணசேகரன் வந்து கௌதம் எப்படி மூஞ்சி தலை கை கால் எல்லாம் வெட்டி பேட்டர்னில் பண்ணாங்களோ அதே பேட்டர்னில் இவங்களை திருப்பி பண்ணுறாங்க.
அதே பேட்டர்ன்.
அதே பேட்டர்ன், அது பழிக்கு பழி, நீ எப்படி பண்ண அதே மாதிரி பண்ணுறேன் அப்படின்றது. இப்போ ரிட்டாலியூஷனில் போய் நம்ம எக்ஸ்பிளனேஷன்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு வழக்கறிஞர் ஒருத்தர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவரும் ஒரு பிரபல கேஸில் வந்து அவர் பெரிய ஆளுக்கு அட்வொகேட்டாக அவர் அப்பேர் ஆகிறாரு. அப்பேர் ஆகக்குள்ள வெட்ட வர்றவங்களும் அவருக்கு தெரிஞ்சவர் தான், வெட்ட வர்றவங்களும் தெரிஞ்சவங்க தான், எல்லாருமே தெரிஞ்சவங்க தான்.
ம்.
அப்போ வந்து இவர் அந்த அட்வொகேட்டை மறைக்கிறாரு, என்ன அது நமக்குள்ளே பேசிக்கலாம் என்னப்பா அப்படின்னு. நவரு நீ முதல்ல நவரு நவருன்னு சொல்கிறாங்க. கத்தியெல்லாம் எல்லாம் வெளில எடுத்த பிறகு அதுக்கு பிறகு அங்கே அந்த இடத்துல ஒரு 30 செகண்ட்லேருந்து 50 செகண்டுக்குள்ளே எல்லாம் எக்ஸிட் ஆனது தான்.
ம்.
திருப்பி உள்ளே வச்சா போலீஸ் உங்களை விட்டு தேடுமான்னு?
கண்டிப்பா கிடையாது.
நீங்கள் வெட்டினாலும் உங்களை போலீஸ் பிடிக்க தான் போகுது, சுற்று போட்டாலும் உங்களை போலீஸ் பிடிக்க தான் போகுது.
ம்.
சுற்று போட்டு மிஸ் ஆகிடுறான் பாருங்க ஒருத்தன், மறுபடியும் போய் அவன் ஆளை தட்டிட்டு வந்து வெட்டுவான்.
ம். ம்.
ஓ என்னையே போடுறது வந்துட்டீங்களா நீங்கள், பொது மன்னிப்பை கொடுத்துட்டு போகிற எனக்கு வச்சு படா ராஸ்கல்கள்னு கத்தியை தூக்கிட்டாங்கன்னா அது கண்டிப்பாக அது நீ யார் நின்னாலும் என்ன.
ம். ம்.
ஈவன் தம்பி காவல் நிலையம் அருகாமையிலே நம்ம சேலம் அஸ்தம்பட்டியில் கொலை நடந்துச்சு, அதை பற்றி பேசலைன்னா நம்ம தான் பேசணும்.
ஆமா.
போலீஸ் ஸ்டேஷனில் கண்டிஷன் மேல் கையெழுத்து போட்டு வந்தவர் தம்பி, தூத்துக்குடிலேருந்து உள்ள தூத்துக்குடி மாடுறது ஃபாலோ பண்ணி இங்கே வந்து போடலையா?
ஆமா. ம். ம்.
அதுக்கு என்ன விளக்கம் சொல்கிறீங்க? எத்தனை ஊர் தாண்டி வந்து போடுறாங்க, அதோட தான் கண்டிஷன் மேலே எட்டி போடுறது.
இப்போ இந்த கேஸுமே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அருகாமையில தான் சார் இந்த சம்பவம்.
ஆமாம், அது ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ்காரங்களே வாசல்னாலும் உள்ளே தான் போய் நிற்பாங்க. எல்லாம் முடிஞ்ச வரையும் பேசிக்குவாங்க, கூட பேசாமல் விடுங்க. என்ன பண்ண முடியும்?
என்ன சார் சொல்றீங்க?
நீங்கள் எப்படி தம்பி 5 பேர் கத்தி சொல் என்ன சினிமா நினச்சிக்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்குறேன்.
காவல்துறை தடுக்க மாட்டாங்க.
மடக்கி ஒரே ஆள் நின்று சண்டை செய்யறது என்ன ஸ்டண்ட் மாஸ்டர் நிற்கிறாங்க அங்கெல்லாம், கத்தி விசிறாங்க தம்பி. அதில் நீங்கள் சும்மா அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக பேசுங்க. கத்தி விசிறக்குள்ள நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தடுத்துருவீங்களான்னு? நீங்கள்
கன்னு வச்சிருக்காங்க, மக்களை பாதுகாக்கிறதுக்கு தானே சார் இருக்காங்க. அப்போ காப்பாற்றணும் இல்லையா? அப்போ கொலை நடந்ததுக்கு அப்புறம் அவங்க கூட்டிட்டு போய் அரெஸ்ட் பண்ணி என்ன சார் பண்ண போறாங்க?
கென் எடுத்து யாரை ஃபயர் பண்ணுறது? கென் எடுத்து யாரை ஃபயர் பண்ணுவாங்க? இது வரைக்கும் அது மாதிரி நடந்திருக்கா? ஃபயரிங் பண்ண முடியுமா?
ஆனா போலீஸ்லாம் என்கவுண்டர் பண்றாங்கல்ல சார், அப்ப வந்து என்ன பண்றாங்க? தற்காப்புக்காக ஒரு சுட்டு பிடிக்கிறாங்கல்ல.
அதோட சுச்சுவேஷன் வேறு, இது என்டையர் சுச்சுவேஷன் வேறு. 4 பேர் வெட்டிக்கிறாங்கன்னா பொது ஜனம் அதே தான் ரவுடி பசங்க வெட்டிக்கிறாங்கன்னு ஒதுங்கி தான் போவாங்க, மறைக்கெல்லாம் மாட்டாங்க தம்பி.
பொதுமக்கள் மாதிரி அவங்களும் வேடிக்கை தான் பார்ப்பாங்களா?
வேறு வழியே இருக்காது தம்பி. நான் சொல்கிறது ரொம்ப ப்ராக்டிக்கல், ரொம்ப யதார்த்தம் நான் சொல்கிறேன். திருநெல்வேலி கோர்ட்டில் மர்டர் நடந்துச்சுல்ல, மாயாண்டி மர்டர் நடந்துச்சுல்ல, அதில் ஒரே ஒரு எஸ்ஐ வள்ளி உய்விட்டான். அவர் மட்டும் தான் விரட்டி ஓடி போய் அக்யூஸை பிடிச்சார். பிடிச்சாரா பிடிக்கலையா? அப்புறம் எல்லாரும் செஞ்சிட மாட்டாங்க. அங்கே அட்வொகேட்ஸும் கூட்டினாங்க, அட்வொகேட்ஸும் அங்கே கூட்டினாங்க தம்பி.
அதுதானே சார் அவங்க வேலை.
உய்விட்டான் வந்தவர் ஒன்றும் கோர்ட் போலீஸ் பார்க்க வந்தவர் தம்பி. அவர் வந்து கோர்ட்டு காவலாளி கிடையாது அவர். அவர் யாரோட எஸ்கார்டு வந்தவர் தான். அது சில பேர் தான் அதை செய்வாங்க. செய்யக்குள்ள வெட்டு வாங்கின போலீஸ்காரங்களும் இருக்காங்க. நம்ம அதெல்லாம் அவங்களுடைய விலை மதிப்பற்ற அவங்களுடைய தியாகங்களை நம்ம இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் பொதுவாக ஜென்ரல் தாட்டு தான் நான் சொல்ல முடியும். மெருகேற்றி ஒருத்தர் ட்ரிம் பண்ணி கதாநாயகத்துவப்படுத்த முடியாது. இப்போ திட்டு திட்டுன்னு வெட்டக்குள்ள ஒன்றுமே புரியாது தம்பி. அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு கொஞ்ச நேரத்துக்கு புரியாது. ஆக்சுவலாக இவர் பிஃபோர் வந்து கௌதம் அட்வொகேட்டை ஒருத்தர் வெட்டுறாரு. நீங்கள் கண்டிக்கிறதா இருந்தால் உங்கள் பொண்ணை கண்டிச்சிருக்கணும், இல்லை காதலிச்ச பையனை நீங்கள் எதாவது பண்ணியிருக்கணும், இல்லை உங்கள் பொண்ணை எதாவது பண்ணியிருக்கணும். அதை விட்டு தேர்ட் பர்சன் ஒரு கேஸுக்கு வர்ற ஒருத்தனை வெட்டக்குள்ள அது திருப்பி ரிவெஞ்ச் இருக்க தானே தெரியுது தம்பி. இதையும் இந்த உலகத்தில் யாருக்கு பேக்ரவுண்டில் சொல்லுங்கள்? உங்களுக்கு ஒன்றா விட்ருவாங்களா உங்கள் வீட்டில்? எனக்கு ஒன்றா விட்ருவாங்களா? எல்லாருக்கும் எல்லோரும் இருக்காங்க தம்பி.
இப்போ அவங்க லைஃப் தானே சார் போகுது. ஒரு 7 பேர் சேர்ந்து வெட்டி இருக்காங்க. இப்போ 2 பேர் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் 4 பேரை தேடிட்டு இருக்காங்க இல்லையா போலீஸ்?
இங்கே லைஃப் போகிறது லைஃப் வர்றதுங்கிறதெல்லாம் இந்த இதில் கதை. தலைநகரம் கொலைநகரத்தில் இந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. கொலைநகரத்தில் ஒரே தியரி தான், என்னை வெட்டிட்டு நீ உயிரோட இருக்கியா பார்த்துடலாம், அதுதான் டார்கெட்டு. அடுத்து உங்கள் சைடு விக்டிம் ஆகிடுதுங்க. நீங்கள் இப்போ வெட்டுப்பட்டுறீங்கல்ல, எங்கள் வீட்டில் ஒரு கொலை பண்ணிட்டு நீ நடமாடிக்கிட்டு இருப்பியா, உன்னையும் வெட்டுற பாரு. இவ்வளவு தான் இங்கே கேமு. இதில் ரொம்ப பெரிய தியரிக்கெல்லாம் யோசிக்கிறது ஒன்றுமே இல்லை. பழிக்கு பழியில் யோசிக்க ஒன்றுமே இல்லை தம்பி. காரணமே வேண்டியதில்லை. எங்கள் வீட்டில் அவன் வெட்டியிருக்கான், எங்கள் வீட்டில் உயிர் லாஸ், நான் திருப்பி வெட்டுவேன். இதுக்கு என்ன ரீசன் சொல்லி என்னை கன்வின்ஸ் பண்ணுவீங்க சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ஒரு கொலை நடந்துரு தம்பி, இப்படி வச்சுக்கோ.
சட்டப்படி அவங்களுக்கு நடவடிக்கை எடுத்து தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு தான் சார் நினைக்கணும். வலி கொலைக்கு கொலை பண்ணிட்டே இருந்தா இது தொடர்ச்சியா போயிட்டே இருக்கும்ல.
ரைட்டு. இது நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு லாஜிக். ஒரு சட்டம் படித்த ஒரு வழக்கறிஞர் ஒரு நாள் லாஜிக்கான விஷயத்த சொல்கிறீங்க. நான் வந்து ஒரு பாமரனாகவே இருக்கிறேன், இல்லை படித்தவனாகவே இருக்கேன். என்னோடய உணர்ச்சிகளுக்கு நீங்கள் ஒரு வரையறை கொண்டு வாங்க முதல்ல. எனக்கு ஒரு எமோஷனல் இருக்குல்ல, அந்த எமோஷனலுக்கு ஒரு ஸ்கேல் இருக்கா உங்கள்கிட்ட?
கண்டிப்பா யாரா இருந்தாலும் அந்த கோபம் இருக்கதான் சார் செய்யும்.
எமோஷனலுக்கு ஸ்கேல் கிடையாது தம்பி. இப்போ நம்ம வீட்டில் எப்போ கூலிப்படை நாடுறாங்கன்னா, நம்மளால் இயலவே இயலாதுங்க உள்ள நீங்கள் எப்படி செய்வீங்க? நம்ம வீட்டில் ஒரு லாஸ் ஆகிடுது, உயிர் சேதம் ஆகிடுது, வெட்டிடுறான், ஏதோ ஆக்சிடெண்ட் ஆகலை, எங்கேயோ யாரோ ஒரு வியாதியில் சாவலை, நீ பத பதைக்க வெட்டியிருக்க, கழுத்து அறுப்பட்டு எங்கள் வீட்டில் செத்துருக்காங்க. அதுக்கு திருப்பி நான் உன்னை வெட்டணும். வெட்டக்குள்ளே என்னால் இயலலை. இயலலை மீன்ஸ் எனக்கு அதை வெட்டுறதுக்கு எல்லாராலையும் வெட்டவும் முடியாதில்ல, தைரியம் வரல, இல்லை என் உடம்புல தெம்பு இல்லை, இல்லை எதையார் பெரிய ஆளாக இருக்கலாம், இல்லை எப்படி ஃபாலோ பண்ணி வெட்டுறதுன்னு தெரியல கூட நான் ஒரு 4 பேரை போய் நாடுவேன்.
அவன் பெரிய ஆளா இருக்கான்,
பணம் காசுனாலும் தர்றப்பா, எனக்கு அவன் செத்தா போதும்னு சொல்கிறேன். அப்போ என்ன முடிவுக்கு நான் வருவேன்னா, நான் ஒரு நடைப்பிணமாக வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் உயிரற்ற நடைப்பிணமாக இருக்கேன், ஜடமாக இருக்கேன். அப்போ என்ன வேணும்? இந்த ஒட்டுமொத்த ப்ராப்பர்ட்டி கூட உன் பேரில் எழுதி கொடுத்துட்றேன்ப்பா, அவன் செத்தா மட்டும் போதும் அப்படிங்கிற கடைசி லாஸ்ட்டு அந்த நெக்கு பாட்டில் நெக்கு பீரியடுக்கு நான் வந்துடுறேன்.
எனக்கு அவன் செத்தா போதும்.
யாருமே இல்லை அப்படிங்குள்ள என் ப்ராப்பர்ட்டி முழுசாக கூட தந்துடுறப்பா, அவன் உசுரை மட்டும் எடுத்துரு, நீ வச்சுக்கோ, எனக்கு ஒன்றும் வாழ்க்கை இல்லை, நான் உள்ளே கூட என் சொச்ச காலத்தை உள்ளே கூட கழிச்சிடுறேன்.
போலீஸ் இவங்களை கூப்பிட்டு விசாரிச்சோடனே பார்த்தீங்கன்னா இதை தான் சொல்றாங்க, கௌதம் அட்வொகேட் அவர் வெட்டினாரு, அதுக்காக நாங்கள் பழிக்கு பலி பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதே தான் நானும் சொல்கிறேன். இது வந்து பழிக்கு பழிங்கிறது முதல் கட்ட விசாரணை. இதில் சில உள்ளடி வேலையும் இருக்குது, வேறு எதுக்கும் பண்ணிவிட்டு இதை காரணம் காமிக்கிறவங்களும் இருக்காங்க. பட் அது அப்போ இப்படி சொல்லக்கூட அவங்க குடும்பத்தில் விசாரிக்கணும். இது வந்து இனிஷியல் ஸ்டேஜில் இருக்குது. இந்த இந்த இப்போ நீங்கள் சொன்ன ஒரு மர்டர் வந்து ப்ரிலிமினரி ஸ்டேஜ். ஈவினிங் மாறும், நாளைக்கு காலையில் மாறும், இன்னொரு 5 நாள் கழித்து மறுபடியும் கஸ்டடி எடுக்குள்ளே இன்னும் மாறும், இன்னும் கொஞ்சம் மெருகேறி மெருகேறி வேறு வேறு மாதிரி ஜேர்னி பண்ணும். நிறைய வழக்குகள் நம்ம பார்த்துருக்கோம். ஐயா, நீங்கள் நினைக்க முடியாத இடத்துல போய் கடைசியாக நிற்கும். ஆம்ஸ்ட்ராங் கொலை கூட நீங்கள் பார்த்துருக்கேன். ஆரம்ப கட்டம் அப்படி எப்படி ட்ராவல் ஆகி எங்கே போய் நின்றுச்சு கடைசியாக அந்த வழக்கு போய் சிறைக்குள்ளே போய் நின்றுச்சு.
செய்குள்ள போய் நின்றுச்சு. இப்போ அந்த A1 குற்றவாளி நாகேந்திரனும் இறந்து போயிட்டார்.
அவர் இறந்துட்டார், அவர் முந்தா நாள் இறந்துட்டார், அவர் நாகேந்திரன் இறந்துட்டார். அது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் க்ரைம் இருக்காது, அது ஜேர்னி ஆகிட்டே போவோம். அதனால தான் நான் வந்து எதையுமே வந்து இதுதான் நடந்துச்சு அப்படின்னு எந்த க்ரைம் நான் பேசுனதே கிடையாது. இது உண்மை இருக்கலாம், ஏன்னா அது எப்படி வருமோ ஜேர்னி ஆகும் திரும்பும்.
ஏன்னா இங்கே இந்த கேஸில் பாருங்க சார், இந்த kottivaakkam குணான்றவர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பெரிய கட்சி நிர்வாகியாக இருந்திருக்காரு. அந்த கட்சிக்காக ரொம்ப வேலை செஞ்சிருக்காரு, ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, அந்த ஏரியாவில் ரொம்ப பிரபலமான ஆள். இப்போ ஒரு கொலை கேஸில் உள்ளே போறாரு, உடனே பெயிலில் வெளியே வந்திருக்காரு சார். இல்லை இதுக்கு வேற யாருன்னா காரணம் கூட இருக்குமா?
நான் குண்டாசை பற்றி பல வாட்டி பல முறை வேறு வேறு ஆங்கிளில் பேசி கொடுத்துருக்கேன். நம்ம ஒரு கொலகேஸில் மாட்டிட்டோம்னா நம்மளை ஒரு ஒரு வருஷம் உள்ளே வைக்கிறது நல்லது, குண்டாஸ் நல்லது.
ஆப்போசிட் டீம் வந்து கொஞ்சம் சால்வ் ஆயிடுவாங்க சொல்லியிருந்தீங்க நீங்கள் ஆல்ரெடி.
காம் டவுன் ஆகும். கரெக்ட், இது உங்கள்கிட்ட தான் சொல்லியிருக்கேன். காம் டவுன் ஆவான், ரைட்டா? உள்ளே போயிட்டான். அப்புறம் அவன் வீட்டில் உள்ளவங்க சொல்லுவான், டேய் அண்ணன் செத்துட்டான்னு சொல்லி தேவையில்லாதவளை பார்த்து நீயும் ஜெயிலுக்கு போடக்கூடாது, ஏதோ ஒன்று உசுறு போயிட்டு தொலைஞ்சு போகுது விடு, அவன் சின்ன புள்ளையிலே வெந்நீர் வந்து சாவ பார்த்தவன், இதை இத்தனை வருஷம் உயிரோட வந்தான் விட்டு தள்ளு, ஆனால் நீ பண்ணினா தேவையில்லாத எனக்கு வேறு யாரும் புள்ள இல்லைடா அப்படின்னு வீட்டில் உள்ளவங்க கன்வின்ஸ் பண்ணுவாங்க. அவன் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்றி விட்டா கூட எல்லாம் விட்றா அப்படின்னு அமைதியாவாங்க. ஆனால் நீ கொலை பண்ணிட்டு ஒரு 50 நாளில் வெளில வந்து சுற்றினா எனக்கு கோவம் வருமா வராதா? என் வீட்டில் என்ன ஈரங்காயில், அவன் செத்த ஈரங்காயில் வந்து தௌலத்தாக சுற்றிக்கிட்டு இருக்கியா, அவனை விடக்கூடாதுடான்னு குண்டாஸ் போட்டால் நல்லது, சேஃப்டியாக உள்ளே இருக்கலாம்.
இப்போ இவர் கேஸ்லேயுமே பாருங்க சார், ஒரு வருஷம் கழிச்சு இப்போ தான் பெயிலில் வந்திருக்காரு. பெயிலில் வந்தோடனே போட்டிருக்காங்களே சார் இவர். அவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க.
காத்திருக்கிறது தான் எப்போ வர்ற. இங்கே பாருங்கள், உங்களை சாவடிக்கிறது உங்களை விட எனக்கு தான் நல்லா விஷயம் தெரியணும். நீங்கள் தான் அப்போவே ஆச்சு, நீங்கள் என்னைக்கு சாவ போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. உங்களை கொல்ற எனக்கு தான், நான் தான் ஏமாத்துறோம்னு வச்சுக்கோங்க, எனக்கு தானே தெரியும் இன்னைக்கு தூக்க வேண்டியதை தூக்கடா வேணும் அப்படின்னு. இவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. எப்படி இந்த செக்கிங்கில் போட்டே வச்சுருப்பாங்கல்ல, உங்கள் நம்பர் இந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எஸ்கேப் ஆகிறீங்கல்ல தம்பி, போலீஸ் செக்கிங் பார்த்துட்டு ட்ராக்கிங் பார்த்துறீங்களா, உங்கள் நம்பரை போட்டு சுற்றிக்கிட்டே இருக்கும் செக்கிங்கில். ஆன் பண்ண வேகத்தில் டவர் ஓடி போய் காமிக்கும் இந்த இடத்துல நிற்கிதுன்னு, மறுபடியும் ஆஃப் பண்ணுவீங்க. இப்படி தான் உங்களை செக்கிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்கள் நம்பர். உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க கழுகு மாரி, எங்கே போயிட்டுருக்கான் எங்கே போயிட்டுருக்கான் எங்கே போயிட்டுருக்கான்னு. உங்களுக்கு மட்டும்தான் தெரியாது நீங்கள் சாக போகிறது, மற்ற எல்லாருக்கும் தெரியும் எனக்கு வெட்ட போகிறாங்கன்னு. பல கேஸில் பல பேர் ஒதுங்கியே போயிருக்காங்க. நீங்கள் நடக்க போகுது நீ சைலண்ட்டாக. அதே தான் இந்த வழக்கில் நடந்திருக்கு. அதாவது இவர் வந்து ஒரு தொழில் பண்ணலை, ரியல் எஸ்டேட். உங்களுக்கு வந்து இந்த புதுசாக உருவான நகரங்கள் எல்லாத்துலேயுமே ரியல் எஸ்டேட் படுகொலைகள் அதிகம். செங்கல்பட்டை தாண்டியுமா, செங்கல்பட்டு டவுனுக்குள்ளே எத்தனை நடந்திருக்கு, மரமகலரில் எத்தனை நடந்திருக்கு, கூடுவாஞ்சேரியில் எத்தனை பிரசிடென்ட், எல்லா பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டுகளாகவே செத்துருக்குறாங்கல்ல. காரணம் ரியல் எஸ்டேட்டோட அபார வளர்ச்சி. காஞ்சிபுரம் ரியல் எஸ்டேட்டின் அபார வளர்ச்சி. ரியல் எஸ்டேட் எங்கெல்லாம் அபார வளர்ச்சி அடையுதோ அங்கே படுகொலையில் படுபயங்கரமாக அரங்கேறும். காரணம் அந்த நிலங்களோட விலை ஏற்றம், அதுக்காக வேண்டி இந்த பட்டா வாங்குறது, சிட்டா வாங்குறது, அந்த குச்சி வரி வாங்குறது, வீட்டு வரி ரசீது, இந்த மாதிரி பல இருக்குது அதில். அப்போ 10,000 விற்றுக்கிட்டு இருந்த இடம்லாம் 10 லட்சம்னா கன்ஃபியூஸ் ஆகிடுமா இல்லையா? திரு திருன்னு ஆகிடும். அப்படியே இவருக்கு அந்த தொழில் இருந்திருக்கு. கௌதம் அட்வொகேட்டோட ஒரு மர்டர் கேஸ் உங்கள் மேலே இருந்தாலே தம்பி, அது ஒன்றும் திருப்பி நீங்கள் உங்களுக்கு நடந்து போகிறதுக்கு வந்து ஒன்றும் பெரிய யோசனையெல்லாம் தேவையில்லை. அது அந்த குடும்பத்தோட ஒர்த்து அவங்க திருப்பி பழிக்கு பழி வாங்குறது. மற்ற இன்னும் ஒரு 3 கேஸ் 4 கேஸ் இருக்குது ஒரு மேலே
இவர் மேல நிறைய கேஸ் இருக்குன்னு சொல்றாங்க. வேற காரணங்களுக்காகவும் வெட்டிட்டு இதை கூட காரணம் காட்டியிருக்கு.
இருக்கலாம், காட்டலாம். பட் இது என்கொயரியில் தெரிஞ்சிடும்ல. வேறு இதுக்காக விட்டுருந்தா நேராக இப்போ அவங்க வீட்டில் போய் கேட்பாங்க போலீஸு, உங்கள் இது கொலைக்கு பழிக்கு பழின்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா இவங்க மாட்டிப்பாங்க. அதெல்லாம் அப்படிலாம் இருக்காது. அதெல்லாம் லிங்க் எடுத்துருவாங்க போலீஸு.
அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் வந்து போலீஸ் வந்து இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க. யார் யார் அடையாளம் காண்றதுக்காக பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
அது ஆல்மோஸ்ட் இது வந்து இந்த கேஸ் பைண்ட் ஓவர் ஆகிடும். இதில் ஒன்றும் பெரிய குழப்பத்துக்கெல்லாம் வேலை கிடையாது. முதல் கட்ட விசாரணை சொல்லியிருக்காங்களா, அடுத்து உள்ள இப்போ ரிமாண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து கஸ்டடி எடுப்பாங்க. கஸ்டடி அப்போ எல்லாமே கிளியராக வந்து தான் ஆகும். அதுக்குள்ளே போலீஸும் புலனாய்வு பண்ணுவாங்களா, என்ன நடந்துச்சு, யார் என்ன என்ன கனெக்ஷனு, எல்லாரோட செல்ஃபோன் டவர் எடு, யார் யார்கிட்ட பேசியிருக்கா, இன்னும் அடுத்த கட்டம் என்ன சயின்ஸ் விட்னஸ்னு ஒன்று இருக்குல்ல. சயின்ஸ் விட்னஸ் ரொம்ப முக்கியமாக கோர்ட்டு பார்க்குது. இப்போ இங்கே நிற்கிறாங்கன்னா இவங்களும் யார் யார் பேசுனா 6 மாதம் ரெக்கார்டு அசால்ட்டாக எடுத்துடுறாங்க தம்பி.
ஆமா.
நீங்கள் எங்கே போய் பேசுனா தான் என்ன, ஆடியோட வரும், நீங்கள் மாட்டிப்பீங்க. எல்லாம் சயின்ஸ் விட்னஸ் இருக்குது. அடுத்தது அதை எடுப்பாங்க, மோட்டிவேஷனை பார்ப்பாங்க, என்ன இடையில அது கை கலப்பு ஆயிருக்கான்னு பார்ப்பாங்க. இது எல்லாத்தையும் டேலி பண்ணால்
இப்போ நீங்க இவ்வளவு விஷயம் சொல்றீங்களா சார், இதெல்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் நடக்கும், இவ்வளவு தண்டனை இருக்கு, எல்லாம் தெரிஞ்சுதான் கொலை பண்றாங்க.
ஆமாம் தம்பி, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. கொலை பண்ணால் உங்களுக்கு தண்டனை கிடைக்குன்னு குறைந்தபட்சம் தெரியுமா தெரியாதா? மினிமம் தெரியுமா தெரியாது?
தெரியும்.
சட்டத்துக்கு புறம்பா எது வேலை செஞ்சாலும் நமக்கு ஏதோ சட்டப்படி தண்டனை கிடைக்குன்னு தெரியும். அதெல்லாம் தெரியாமல் செய்கிறாங்க. எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். எமோஷனலுக்கு அதான் ஸ்கேல் இருக்கான்னு கேட்டாங்க. என்னுடைய கோபத்துக்கும் என்னுடைய உணர்ச்சிக்கும் என்னுடைய வேகத்துக்கும் என்னுடைய பாசத்துக்கும் என்னுடைய காதலுக்கும் என்னுடைய அன்புக்கும் ஏதாவது அளவுகோல் இருக்கா?
இல்ல,
இல்லை. அன்பிற்கு உண்டோம் அடைக்கும் தாழ்.
அதுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்.
அது அது ஒரு ஒருத்தருடைய எமோஷனை பொறுத்தது. நான் தொட்டா இந்த மாதிரி மர்டர்லாம் நடந்ததுன்னா அதுக்கெல்லாம் உட்காந்து பாடம் நடத்த மாட்டேன். இதுதான் நடந்தது மட்டும் சொல்லுவேன். மற்ற விஷயங்கள் வந்து தன்னை அவங்கள ரெக்கவரி பண்ணுறதுக்கான விஷயங்கள் இருக்குது. பட் இதில் அவங்கள ரெக்கவரி பண்ணுறதுக்கான விஷயமே இல்லைல்ல. உங்கள் வீட்டில் செத்தா தெரியும் ஒரு வார்த்தை, அதுக்கு பதில் இருக்கா அவங்கள்ட்ட?
இல்ல,
இல்லை இருந்தால் சொல்லுங்க கேட்போம். உங்கள் வீட்டில் யாராவது பத பதைக்க வெட்டி கொண்டு இருந்தா உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதுக்கு பதில் இல்லைல்ல.
நம்ம கிட்ட இல்ல சார். ஏன்னா அவங்க ஒரு கொலை வந்து ஓகே, கௌதம் அட்வொகேட்டை ஒரு கொலை பண்றாங்க, ஒரு 6-7 பேரை வச்சு ரோட்ல வெட்டி கொலை பண்றாங்க. அதே மாதிரி இவரையும் கொலை பண்றாங்க, அதே பேட்டர்ன்ல. என்ன ஆனாலும் பாத்துக்கலான்ற ஒரு தைரியம்.
வீட்டுக்கிட்ட நெருங்கி போட முடியாது தம்பி. உலகத்திலே உங்களை கொலை செய்ய முடியாத ஒரு இடம் தெரியுமா? உங்கள் வீடு தான். உங்கள் வீட்டில் பூந்து போடுறது தான் இங்கே ஆள் கம்மி. அது என்ன விஷயம்னா டக்குன்னு தாப்பா போட்டுருவாங்க.
யாரோ வெளியே வந்தவங்க தாப்பா போட்டால எலி வந்து எலி கட்டையில் மாட்டுல எலி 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 இருக்குல்ல, அந்த எலி கட்டையில் மாட்டி இங்கே எங்கேயும் ஓடுற நேரம் அதுக்கு ரொம்ப கை வந்த கலை அந்த மரத்தை கடிக்கிறது தான். கறக்க கறக்கு எவ்வளோ பெரிய மரத்தை எலி கடிச்சிடும்.
ம்.
கடிச்சு வெளில போகாது, விடிய விடிய இங்கேயும் எங்கேயும் ஓடிட்டு கிடக்கும் எலி.
ம்.
மாட்டினோன்னா அந்த ஃபீல் வந்துடும்.
ஆமா.
வீட்டுக்குள்ளே வச்சு தாப்பா போட்டுருவாங்க, நீங்கள் வெளியிலே போக முடியாது.
ம்.
அப்போ வெட்டுற வேலையை விட்டுட்டு வெளில போகிறதுக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
வீட்டுக்குள்ளே அவ்வளோ ஈஸி கிடையாது. பொம்னாட்டி ஜனங்க இருக்கும், லபோ துபோன்னு கத்துவாங்க. வீட்டில் உள்ளவங்க பொது ஜனம் மாதிரி ஓட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் தெரிஞ்சுங்க.
ஆமா.
உங்கள் இப்போ என்னை வெட்ட வந்தால் எங்கள் அம்மா அப்பா எங்கள் வீட்டில் உள்ளவங்க விட்டு ஓடுவாங்களா? மடக்கி பிடிக்கணுங்கிற மடக்கி பிடிப்பாங்க.
நம்ம பையனை காப்பாத்தணும்.
அவங்க கையில் இருக்கிறத எடுத்து வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க, திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு யதார்த்தத்தை சொல்கிறேன்.
ம்.
ரோடு அப்படி கிடையாது, விழுந்து ஓடிடுவாங்க எல்லாரும். அதனால தான் ரோட்டில் வச்சு செய்கிறதெல்லாம்.
ம்.
ரெண்டாவது, நீ பட்ட பகலில் நீ சரியில்லை, அதே மாதிரி நானும் உன்னை செஞ்சு காமிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கெத்து காமிக்கணும்ல.
ம்.
அப்புறம் சும்மா போய் இருட்டில் பூந்து செஞ்சு போட்டு பூட்டின விதத்தில் கத்திட்டு வந்தீங்களான்னு கேட்டால் அப்புறம் அது கெத்து இல்லாமல் போயிடுதுல்ல.
ம்.
கெத்து கெத்துன்னு தான் எல்லாரும் வாழ்க்கையும் வெத்தா போகுது. நம்ம இன்னைக்கும் ஒன்று சொல்கிறேன் தம்பி, உலகத்திலே மிகப்பெரிய ஒரு வெப்பன்ஸ் இருக்குது தம்பி, மிகப்பெரிய ஆயுதம்.
ரவுடிசம் பண்ணி பண்ணியே தான் இப்படி போறாங்க.
நான் இன்றைக்கும் சொல்கிறேன், நான் வள்ளுவன் மறை சொல்கிறேன், இந்த அறம்படி சொல்கிறேன், தர்மப்படி சொல்கிறேன். மிகப்பெரிய வெப்பன்ஸ் என்ன தெரியுமா? உங்களை மன்னிக்கிறது தான் தம்பி.
ம்.
அதை விட பெரிய ஆயுதமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. டெட்டனேட்ரு, கையெறி குண்டு, பெட்ரோல் குண்டு, AK-47, PK-47, இப்படி எவ்வளோ துப்பாக்கிகள், எவ்வளோ தரைக்கு கீழே புதைவெடி குண்டு, இது எல்லாத்தையும் விட பெரிய அணு ஆயுதத்தை விட பெரிய ஆயுதம் எதுனா மன்னிக்கிறது தான் தம்பி.
ம்.
மன்னிக்கிறதை விட ஒரு மாண்பு எதுவுமே இல்லை. சரி ரைட், ஏதோ இழந்து போச்சு, உன்னை மன்னிச்சிடுறேன், பரவாயில்லை.
ம்.
அதான் வள்ளுவன் சொல்கிறான், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்திடல். அவன் வெக்கப்படுற மாதிரி அவனை திருப்பி நல்லது செஞ்சுட்டு போடான்றான்.
ம்.
ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தாருக்கு பொண்ணும் புகழ தகங்கிறான். ஒருத்தல் என்றால் தண்டித்தல், கொலை செய்தல் எப்படின்னு வச்சுக்கோங்க. அடிக்கிறது என்ன மீனிங்னு எடுத்துக்கலாம், இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். ஒரு நாள் தான் சந்தோஷம் உங்களுக்கு, பொறுத்தாருக்கு பொண்ணும் புகழ தக. எவ்வளோ பணம் பொருள் தகுண்டா அவனுக்குன்னு வள்ளுவ பெருந்தகை சொல்கிறான்.
ம்.
இறுதியாக ஒரு சினிமா வசனத்தோடு இந்த இதையும் முடிக்கிறேன். அசுரன் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் அதில் கிளைமேக்ஸில் வந்து அவர் வந்து தனுஷ் வந்து எல்லாத்தையும் இழந்து, அவர் கோபத்தினால எல்லாத்தையும் இழந்து தான் வந்திருப்பார். வயசான சிவசாமி கேரக்டராக வருவாரா?
ம்.
சிவசாமியா சின்னசாமியா?
சிவசாமி.
சிவசாமி கேரக்டர் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதில் வந்து அந்த அந்த கொல்ல வந்த சின்ன பையனை கொல்ல வந்தவங்க எல்லாரையும் சிதம்பரம் அந்த கேரக்டர் கருணாசோட பையன் பண்ணியிருப்பார். அடித்து நவத்தி எறிஞ்சிட்டு சொல்லுவார், அண்ணன் அப்பா இவன் தான் அண்ணனை கொன்னாப்பா அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்படியே மொத்த எமோஷனும் குத்திட்டு பார்த்தா சைடெலாம் குத்திருக்கோம், அப்படியே இந்த வில்லனை இறச்சிட்டு கிடப்பார்.
ம்.
இப்போ கூட நான் வந்து இவனை வெட்டி தின்னு செமிச்சிருவேன் அப்படியே. ஆனால் உங்கள் குடும்பம் ஒத்தையில் நின்றுங்கிறது, நம்ம குடும்பம் ஒத்தையில் நின்று நான் விட்டேன்ப்பா, உன்னையும் அம்மையும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தேன், நான் கோவத்தினால எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
ரொம்ப அற்புதமான ஒரு டைலாக் இந்த இடத்துக்காண்டி பொருந்தும்.
ம்.
கடைசியாக குற்றத்தை தான் ஏற்றுப்பார். யார்? தனுஷ் ஏற்றுப்பார். பையன்தான் சிதம்பரம் தான் அந்த பாம்பெல்லாம் கையில் வச்சுருந்துருப்பார். இவர் ஏற்றுப்பிட்டு அப்படி தலையெல்லாம் கோதி விட்டு,
ம்.
உன்கிட்ட பணம் இருந்தால் எடுத்து போனோம், காடு இருந்தால் எடுத்து போனோம், நகை இருந்தால் எடுத்து போனோம், கல்வியை உன்கிட்ட யாரையும் எடுக்க முடியாது. இந்த கல்வியை வச்சு நீ ஒரு அதிகாரத்துக்கு வா, அதிகாரத்துக்கு வந்து இவங்க பண்ண மாரி நீ எதுவும் பண்ணாத, அவங்க நல்லது செய்யு, இறந்தவங்கள நினச்சி இருந்தவங்களை இழந்துடக்கூடாது பாம்பார்.
ம். ம்.
சொல்லக்குள்ளேயே கண்ணு தண்ணியெல்லாம் கலங்க ஆரம்பிச்சுட்டு, இறந்தவங்களை நினச்சி இருந்தவங்களை இழந்துடக்கூடாது.
ம்.
ஒருத்தவங்க நம்ம வீட்டில் இறந்த கொலை பண்ணிடுறாங்க, ரைட், நான் இல்லைன்னு சொல்லலை, ஃபீலிங்ஸ் தான். என் அண்ணனை வெட்டினா எனக்கு எப்படி இருக்கும், நான் பார்த்துட்டு இருக்க முடியுமா?
ம்.
நான் திருப்பி வெட்ட தான் செய்வேன். ஆனாலும் இறந்தவங்களை நினச்சி இருக்கவங்களை இழக்கக்கூடாது.
கண்டிப்பா.
நம்மளும் அந்த தப்பை செஞ்சால் நம்மளே இழந்துருவோம்.
ம்.
திருப்பி அவன் நம்மளை வெட்டலாம், இல்லை கோர்ட்டு வந்து நம்மளுக்கு தண்டனை கொடுத்துடலாம், ஒரு மரண தண்டனை கொடுத்துடலாம், இல்லை ஒரு ஆயுள் தண்டனை கொடுத்துடலாம். வாழ்க்கை பூரா சிறைக்கு பின்னாடி காலம் கழிய முடியாது.
ம்.
அதனால் நம்ம வந்து கோவத்தை வந்து சினம் காக்காருங்கிறான் வள்ளுவன். கோவத்தை கட்டுப்படுத்த பழகிக்க, அது ரொம்ப பெரிய முக்கியம்.
கண்டிப்பா சார்.
நான் சொல்கிறது வந்து ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் தான் சொல்கிறேன், எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணனை கொன்னா நான் என்ன முடிவு எடுக்கணுங்கிறதான் இப்போ நான் சொல்கிறேன். இல்லை என் தம்பியை கொன்னா நான் என்ன முடிவு எடுக்கணும்னா, ரைட், போனவங்க போட்டோம், இருக்கிறவங்கள நம்ம காப்பாற்றணும், நம்ம அம்மா அப்பாவுக்கு காப்பாற்றணும்.
ம். இப்போ நீங்க கொலை பண்ணிட்டு உள்ள போயிட்டா இருக்கிற அம்மா அப்பாவை யார் பாத்துக்கிறது?
யார் காப்பாற்றுவா?
உங்க லைஃப் எல்லாம் என்ன ஆகுது?
இருக்கிற ப்ராப்பர்ட்டியெல்லாம் விற்று கேஸ் நடத்த வேண்டியதுதான். ஒரு ப்ராப்பர்ட்டியும் மிஞ்சாது தம்பி. நான் எவ்வளோ பெரிய டாப்பில் உள்ள குடும்பத்தையெல்லாம் பார்த்துருக்கேன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் அலைய வேண்டியதான்.
ஒரே மர்டரில் அப்படியே குடும்பம் அழிஞ்சு உட்காந்துரும் தம்பி. சரவணபவன் ஹோட்டல், சரவணபவன் அண்ணாச்சியோட நம்ம என்ன பணக்காரராரு என்ன, ஒரே குலை தான், சோலி முடிஞ்சுதா இல்லையா? அந்த சாம்ராஜ்யமே அழிஞ்சு போச்சு.
அவர் பண்ணாரா இல்லையான்னு கூட தெரியல முன்னவர்.
பண்ணாராயணர்கள் தண்டனை ஆயிடுச்சு. ஆனால் அந்த சாம்ராஜ்யம் அழிஞ்சதுக்கு காரணம் என்ன? கொலை தான். கொலைப்பழிங்கிறது அவ்வளோ மோசமானது தம்பி. எங்கே இருந்தாலும் ஊழ்வினை சுற்றி இருந்து அடிக்கும். நம்ம யாரையும் தண்டிக்க வேண்டியதில்லை, இந்த பிரபஞ்சம் தண்டிக்கும். நான் நிறைய பார்த்துருக்கேன், நிறைய வழக்குகளை பார்த்துருக்கேன். அவங்களே தன்னைத்தானே ஓரிரு ஆண்டுகளுக்குள்ளே அதுக்கான விடைகள்லாம் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் இறந்துருக்காங்க, நிறைய பேர் அட்ரஸ்லாம் போயிருக்காங்க, மனநோயாளிகளாக மாறி இருக்கிறாங்க. தார்பாய் முருகன்லாம் நீங்கள் வந்து படம் எடுத்தாங்கல்ல, அது என்ன படம் தம்பி? நெடுஞ்சாலை. தார்பாய் முருகனோட எல்லாம் பெரிய அக்யூஸ்லாம் யாரும் இல்லை தம்பி. கடைசியாக அவர் மனநோயாளியாக இறந்து போனார். பேச ஆள் இல்லாமல் தன்னைத்தானே பேசி போய் இறந்து போனார், தனிமையில் இருந்து இறந்து போனார்.
தனிமையில.
வரலாறை படிங்க தார்பாய் முருகன் கதையெல்லாம். இந்த கதையெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இங்கே சொசைட்டி ஒரு மாறல் கற்பிச்சிருக்கு. கோபம் எல்லாருக்கும் தான் தம்பி வருது. யாருக்கு இங்கே கோபம் இல்லை? எல்லாருக்கும் எல்லாரும் மேலேயும் கோபம் இருக்குது. ஆனால் அந்த கோபத்தை கட்டுப்படுத்துறது தான் மிகப்பெரிய அழகு இருக்குது. நம்ம நெடுநாள் இங்கே வாழணும். சிறை கம்பிகளுக்கு பின்னாடி வாழ்றது நம்ம பிறக்கலை, தூக்கு கயிற்றுல நம்ம கழுத்தேறி சாகிறது நம்ம இங்கே பிறக்கலை. சந்தோஷமாக வாழ பிறந்திருக்கிறோம். முடிஞ்ச வரை சந்தோஷமாக இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
ரொம்ப நன்றி.